இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமம். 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 காசினி இல்லாதனு கிணையில்லை, விசுவாசித்தவர்களுக்கு குறையில்லையே. காசினி இல்லாதனு கிணையில்லை, விசுவாசித்தவர்களுக்கு குறையில்லையே. இத்தரையில் மெத்த அதிசய நாமம், அதை நித்தமும் தொழுபவர்க்கு ஜெயநாமம். இத்தரையில் மெத்த அதிசயநாமம், அதை நித்தமும் தொழுபவர்க்கு ஜெயநாமம். உத்தம மகிமை பிரசித்த நாமம், இது சத்திய விதேய மனமொத்த நாமம். உத்தம மகிமை பிரசித்த நாமம், இது சத்திய விதேய மனமொத்த நாமம். விண்ணவரும் பண்ணுடன் கொண்டாடும் நாமம், நம்மை அண்டிடும் பேய் பயந்தோடும் தேவநாமம். விண்ணவரும் பண்ணுடன் கொண்டாடும் நாமம், நம்மை அண்டிடும் பேய் பயந்தோடும் தேவநாமம். பட்சமுடன் ரட்சை செய்யும் உபகாரி, பெரும் பாவப்பிணிகள் நீக்கும் பரிகாரி. பட்சமுடன் ரட்சை செய்யும் உபகாரி, பெரும் பாவப்பிணிகள் நீக்கும் பரிகாரி. இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமம். இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமம். பாடித்துதி மனமே பரனை கொண்டாடித் துதி தினமே, பரனை கொண்டாடித் துதி தினமே. நீடித்த காலமதாக பரன் எமை, நீடித்த காலமதாக பரன் எமை, நேசித்த பட்சத்தை வாசித்து வாசித்து, நேசித்த பட்சத்தை வாசித்து வாசித்து, பாடித் துதி மனமே பரனை கொண்டாடித் துதி தினமே, பரனை கொண்டாடித் துதி தினமே.
தீர்க்கதரிசிகளை கொண்ட முன்னோர செப்பின தேவபரன் இந்த காலத்தில் மார்க்கமதாக குமாரனை கொண்டு விளக்கின அன்பை விழைந்து தியானித்து பாடித்துதி மனமே பரனை கொண்டாடித் துதி தினமே, பரனை கொண்டாடித் துதி தினமே. சொந்த ஜனமாக யூதர் இருந்திட தொலையில் கிடந்த புறமாந்தராம் எமை மந்தையில் சேர்ந்து பராபரன் தம்முடைய மைந்தர்களாக்கின சந்தோஷத்துக்காக பாடித்துதி மனமே பரனை கொண்டாடித் துதி தினமே, பரனை கொண்டாடித் துதி தினமே. எத்தனை தீர்க்கர் அநேக அப்போஸ்தலர், எத்தனை போதகர்கள் இரத்த சாட்சிகள், எத்தனை வேண்டுமோ அத்தனையும் தந்திங்கித்தனையாய் கிருபை வைத்த நம் கர்த்தனை பாடித்துதி மனமே பரனை கொண்டாடித் துதி தினமே, பரனை கொண்டாடித் துதி தினமே.
கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் உங்களுக்கு பரத்திலிருந்து அருளி செய்து நீங்கள் யாவரும் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள கிருபை செய்வாராக. கண்களை மூடி கர்த்தருடைய வார்த்தைக்காக நாம் ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கின்ற எங்கள் அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்ன தம்முடைய வாக்கின்படி சத்தியத்தை அறியவும் விடுதலை எங்கள் வாழ்வில் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். அடியேனை மறைத்து உம்முடைய வார்த்தைகளை விளங்கச் செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் வல்லமுள்ள பிதாவே, ஆமென். இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு 6வது அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 4ஆம் வசனம் முடிய. மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலன் இல்லை. ஆகையால் நீ தர்மம் செய்யும் போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதுவியாதே. அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கமாயிருப்பதற்கு உன் வலதுகை செய்கிறதை உன் இடதுகை அறியாதிருக்க கடவது. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதாதாமே உனக்கு வெளியரங்கமாக பலன் அளிப்பார். இந்த வேத பகுதியை நாம் வாசிக்கின்ற பொழுது மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இந்த வேத பகுதியிலே நாம் தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது தர்மத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். 5ஆம் வசனத்திலிருந்து 7ஆம் வசனம் வரைக்கும் உள்ள காரியத்தை பார்க்கும் பொழுது அங்கே மனுஷர் காணும்படியான ஒரு ஜெபத்தை குறித்தும் அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். 16ஆம் வசனத்திலிருந்து 18ஆம் வசனம் வரைக்கும் உள்ள காரியத்தை பார்க்கின்ற பொழுது உபவாசத்தை குறித்தும் அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகின்றது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மூன்று பகுதியிலையும் நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். மனுஷர் காண வேண்டும் என்று, மனுஷர் காண வேண்டும் என்று நாம் எதையும் செய்யக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து தம்முடைய பிள்ளைகளிடத்திலே, தாம் தெரிந்து கொண்ட ஜனங்களிடத்திலே அவர் விரும்புகிற காரியம் ஒன்று ஜெபம். அதாவது கர்த்தரோடு நாம் பேச வேண்டும்.
இரண்டாவது காரியம், நாம் பிறருடைய தேவைகளுக்காக உதவ வேண்டும், அதாவது தான தர்மம் பண்ண வேண்டும். மூன்றாவது காரியத்தை நாம் பார்க்கின்ற பொழுது உபவாசத்தை குறித்து அவர் அங்கே சொல்லுகிறார். அதாவது சில விதமான பிசாசினுடைய கிரியைகள் உபவாசத்தினால் அன்றி அது போகாது என்று சொல்லி வேதம் கற்பிக்கின்றது. ஆகவே இந்த மூன்று விதமான காரியத்தை தம்முடைய பிள்ளைகளிடத்திலே அவர் எதிர்பார்க்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த மூன்று காரியத்தையும் நாம் கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும். ஜெபம் பண்ண வேண்டும், உபவாசித்து ஜெபம் பண்ண வேண்டும், தான தர்மங்களை நாம் நமக்கு போக மீதி இருப்பதை தேவை உள்ள மக்களுக்கு சரியாக அவர்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஆனால் இந்த நாட்களிலே நாம் பார்க்கும் பொழுது கிறிஸ்துவுக்குள் இருக்கிற அநேக கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்று சொல்லுகிறவர்கள் தர்மம் செய்தாலும் அதையும் ஒரு போட்டோ எடுத்து அதை விளம்பரப்படுத்துவார்கள். தான் இன்னாருக்கு உதவி செய்திருக்கிறேன் என்று ஊரெல்லாம் உலகமெல்லாம் அதை பறைசாட்டி கொண்டிருப்பார்கள். ஜெபிக்கிறவர்கள் நாம் பார்க்கிறோம், தனியாக உட்கார்ந்து கர்த்தரோடு ஜெபிக்க சொன்னால் அவர்களால் ஒரு நிமிடம் 5 நிமிடத்தை தாண்டி ஜெபிக்க இயலாது. ஆனால் ஒரு மேடை போட்டு ஒரு மைக்கை கொடுத்து விட்டால் அவர்களால் மணிக்கணக்காக ஆராதிக்க முடியும், ஜெபிக்க முடியும். ஏனென்றால் அவர்கள் ஆராதிப்பதையும் அவர்கள் ஜெபிப்பதையும் கர்த்தர் பார்க்கிறாரோ இல்லையோ, அங்கே ஒரு கூட்ட மக்கள் பார்க்கிறார்கள், கேட்கிறார்கள். அடுத்து உபவாசத்தை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது இன்னைக்கு அநேக டிவி யூடியூப் சேனல்ல பார்க்கிறோம். நாங்கள் இத்தனை நாட்கள் உபவாசித்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம், நீங்களும் எங்களோடு கொண்டு சேர்ந்து ஜெபிங்கள். இது முதலாவது நாள் உபவாச ஜெபம், இது 20வது நாள் உபவாச ஜெபம், இது 40வது நாள் உபவாச ஜெபம் என்று உபவாச ஜெபத்தை யூடியூப்பிலையும் டிவிலையும் அவர்கள் பிரபலப்படுத்துகிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அவர்கள் உபவாசித்த நாட்களிலே தனிமையில் கர்த்தரோடு உட்கார்ந்து எத்தனை மணி நேரம் ஜெபித்தார்கள் என்று சொல்லி கேட்டால் ஒரு நிமிடம் 2 நிமிடத்துக்கு மேல் அவர் உபவாசித்து ஜெபித்ததே இருக்காது. இல்லை என்றால் உபவாசித்திருப்பார்கள், ஜெபித்திருக்க மாட்டார்கள். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நாம் எல்லாரும் இந்த நாட்களிலே கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறேன், நாம் மனுஷர் காணும்படியான ஒரு வாழ்க்கையை வாழ விரும்புகிறோம். ஆனால் தேவனாய் கர்த்தர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த இடத்திலே திருவுளம் பற்றுகிறார். நீங்கள் மனுஷர் காண வேண்டும் என்று எதையும் செய்யாதிருங்கள். ஆம், நாம் தானம் தர்மம் எதற்கு பண்ணுகிறோம் என்றால் அது கிறிஸ்துவுக்காக நாம் பண்ணுகிறோம். ஏற்கனவே போன நிகழ்ச்சியிலே நான் பேசியிருக்கும் பொழுது ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதுதான் உகந்த உபவாசம் என்று சொல்லி நாம் பார்த்தோம். வியாதிகளினாலும் பிசாசின் பிடிகளினாலும் கட்டப்பட்டிருக்கிறவர்களை விடுதலை ஆக்குவதுதான் உகந்த உபவாசம் என்று சொல்லி நாம் பார்த்தோம். ஆகாரம் இல்லாத மக்களுக்கு ஆகாரத்தை கொடுப்பதுதான் உகந்த உபவாசம் என்று சொல்லி நாம் பார்த்தோம். ஆகவே இவைகளை எல்லாம் ஆண்டவர் நாம் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். ஆனால் நாம் செய்வது கர்த்தருக்கு தெரிய வேண்டும். அதிகபட்சமாக அது யாருக்கு போய் சேருகிறதோ தவிர்க்க இயலாத நிலையில் அவர்களுக்கு மாத்திரம் தெரிந்தால் போதும். இதை தவிர்த்து மூன்றாவது ஒரு நபருக்கு தெரிய வேண்டும் என்கிற நோக்கம் நமக்குள் இருக்கக்கூடாது. ஒருவேளை நாம் சபையிலே கூடி உபவாசித்து ஜெபிக்கிறோம் என்றால், நாம் ஜெபிக்கின்ற பொழுது அங்கே 4 பேர், 10 பேர், 100 பேர், 50 பேர் இருக்கத்தான் செய்வார்கள். அதை பற்றி பிரச்சனையே இல்லை. ஆனால் ஜெபிக்கிற நபர், ஜெபத்தை நடத்துகிறவர், அவர் தான் கர்த்தரிடத்தில் ஜெபிப்பதாகவும் கர்த்தருக்கு தெரிய தான் ஜெபிப்பதாகவும் நான் கர்த்தரோடு சேர்ந்து இணைந்து ஆவியிலே ஜெபித்து கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொண்டு ஜெபிக்க வேண்டும். அங்கிருக்கிற கூட்ட மக்களுக்கு முன்பாக ஒரு பேருக்காக, புகழுக்காக, அவர்கள் மன நிறைவுக்காக நாம் ஜெபிக்க கூடாது. அதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். நீ தானம் தர்மம் பண்ணு, ஆனால் அது மற்றவர்களுக்கு தெரியும்படியாக நீ பண்ணாதே. நீ ஜெபம் பண்ணு, உன் ஜெபத்தை குறித்து மற்றவர்கள் பிரசித்தப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்காதே. நீ உபவாசித்து ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திரு. கர்த்தர் அந்தரங்கத்திலே பார்த்து உன் உபவாசத்துக்கு பலனை தருவார். நான் உபவாசம் இருக்கிறேன், உபவாசம் இருக்கிறேன் என்று ஊரெல்லாம் தம்பட்டம் அடித்து கொண்டிருக்க கூடாது. அப்படியானால் நாம் கர்த்தருக்கென்று இதை செய்யவில்லை, கர்த்தரோடு இணைந்து செய்யவில்லை, நம்மை பார்க்கிறவர்களுக்காக நாம் இதை செய்கிறோம். மனிதர்களிடத்திலே நமக்கு புகழ்ச்சி உண்டாயிருக்கும்படியாக நாம் ஜெபிக்கிறோம். மனுஷர்கள் நம்மை உயர்த்தி பிடிக்கும்படியாகவும், இவர் நன்றாய் ஜெபிக்கிறாரே, இவர் நன்றாக உதவி செய்கிறாரே, இவர் உபவாசித்து பிசாசுகளெல்லாம் துரத்துகிறாரே என்ற நோக்கம் மக்கள் மத்தியிலிருந்து நமக்கு பிரபலமாக வர வேண்டும் என்று ஒரு நோக்கத்தோடு நாம் செய்வதை கர்த்தர் விரும்புவதில்லை. அதில் உண்மை இல்லை. ஆம், உபவாசிக்கிறோம் என்றால் பிசாசுகளை துரத்த வேண்டும் என்று உபவாசிக்க வேண்டும்.
நாம் ஜெபிக்கிறோம் என்றால் கர்த்தரோடு காரியத்தை சம்பாசிக்க வேண்டும், உரையாட வேண்டும், அவருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஜெபிக்க வேண்டும். தானம் தர்மம் பண்ண வேண்டியது ஒவ்வொரு கிறிஸ்துவின் பிள்ளைகளுடைய தலையாய கடமையா இருக்கிறது. ஆதரவற்ற திக்கற்ற பிள்ளைகளுக்கு நம்முடைய கரங்களை நீட்டுவதும் அவர்களுக்கு ஆதரவு அளிப்பதும் நம்முடைய தலையாய கடமையா இருக்கிறது. இதை நீங்கள் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையை சிந்தித்து பாருங்கள். இன்று நீங்கள் எப்படி உபவாசிக்கிறீர்கள்? எப்படி தானம் தர்மம் பண்ணுகிறீர்கள்? எப்படி ஜெபம் பண்ணுகிறீர்கள்? இந்த நாட்களிலே இன்னும் வருகிற புதன்கிழமையிலிருந்து சாம்பர் புதன்கிழமை ஆரம்பிக்கிறது. நாம் கிறிஸ்துவின் பிள்ளைகள் எல்லாரும் உபவாசித்து ஜெபிக்கும்படியாக, நம்முடைய வாழ்விலே புதிய பரிமாணத்துக்குள் கடந்து வரும்படியாக, இன்று இருக்கிற பரிசுத்தத்திலும் அதிகமான ஒரு பரிசுத்தத்தை அடையும்படியாகும், இன்று இருக்கிற நீதியிலும் அதிகமான ஒரு நீதியை அடையும்படியாகும், இன்று கர்த்தரோடு கொண்டிருக்கிற ஐக்கியத்தில் இன்னும் அதிகமான ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்தி கொள்ளும்படியாகும், இன்று இந்த பூமியிலே விடுதலையாக்கப்பட்டிருக்கிற ஜனக்கூட்டத்திலும் பெரும் ஒரு கூட்டத்தை விடுதலை செய்யும்படியாக இந்த நாட்களுக்குள் நாம் கடந்து போகிறோம். இது பிரசித்தப்படுத்த வேண்டிய நாட்கள் அல்ல. இவைகள் அந்தரங்கத்திலே நாம் நடப்பிக்க வேண்டிய காரியமாக இருக்கிறது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையை, மனுஷர் காண வேண்டும் என்று நாம் எதையும் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அதற்கு பலன் இல்லவே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வருகிற உபவாச நாட்களிலே நீங்கள் அந்தரங்கத்திலே தான தர்மங்களை பண்ணுங்கள். நீங்கள் அந்தரங்கத்திலே ஜெபம் பண்ணுங்கள். நீங்கள் அந்தரங்கத்திலே உபவாசியுங்கள். பெரிய விடுதலையை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் யாரோ ஒருவர் எங்கேயோ கஷ்டப்படுகிறார் என்று கேள்விப்படுகிறீர்கள் என்றால் அங்கு இருக்கிற நபருக்கு எப்படி உங்களை உதவி போய் சேர வேண்டும் அப்படி செய்யுங்கள். ஆனால் உங்கள் பேர் புகழ் வர வேண்டும் என்று செய்யாதிருங்கள். இந்த நாட்களிலே அநேக ஏழை எளிய மக்களுக்கு போஜனத்தை கொடுங்கள், உடைமைகளை கொடுங்கள், அவர்களை பராமரியுங்கள், அவர்களை பாதுகாருங்கள். அது நீங்கள் கிறிஸ்துவுக்கு செய்தது போல இருக்கிறது. உண்மையாக அவர்களுக்கு செய்யும் போது அது கிறிஸ்துவுக்கே செய்கிறதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளையை, நீ தானம் தர்மம் பண்ணும் போது பிறர் காணும்படியாக செய்யாதே. அதே நேரத்தில் ஜெபிக்கும் பொழுதும் கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்கும்படியாக, கர்த்தர் அந்த ஜெபத்திற்கு பதில் தரும்படியாக நீ ஜெபிக்க வேண்டும். மனுஷர்கள் அந்த ஜெபத்தை கேட்க வேண்டும் என்று ஜெபிக்காத. நீ அநேக நேரங்களிலே என் ஜெபத்தை மனுஷர் கேட்டு நன்றாயிருக்கிறது என்று சொல்ல வேண்டும் என்று நீங்கள் விரும்பி ஜெபிக்கிறீர்கள். அப்படிப்பட்ட ஜெபத்தை நாம் செய்யக்கூடாது. ஆகவே நாம் அப்படிப்பட்ட ஜெபத்தை நாம் ஜெபிக்க கூடாது. அதே நேரத்தில் உபவாசிக்கும் பொழுது எங்கெல்லாம் பிசாசு கிரியை செய்து கொண்டிருக்கிறானோ, அசுத்தாவின் அந்தகார கிரியையில் எங்கெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், அங்கெல்லாம் விடுதலையாக வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஜெபியுங்கள். கர்த்தர் ஒரு பெரிய விடுதலையை கட்டளையிடுவார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாளிலே இந்த உபவாச நாட்களை நீங்கள் அந்தரங்கத்திலே செயல்படுத்துங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். வெளியரங்கமான பதிலை கர்த்தர் உங்கள் வாழ்விலே தருவார். நீங்கள் அந்தரங்கத்தில் ஜெபிக்கிற, உபவாசித்து ஜெபிக்கிற, நீங்கள் செய்கிற தான தர்மங்களுக்கெல்லாம் வெளிப்படையான ஒரு பலன் கிடைக்க கர்த்தர் உதவி செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வார். எங்களை நேசிக்கின்ற எங்கள் அன்பின் ஆண்டவரை, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலே எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது போல நாங்கள் வெளியரங்கமாய் எதையும் செய்யாதபடி தான தர்மங்கள் ஆனாலும் சரி, ஆண்டவரே எங்கள் ஜெபங்கள் ஆனாலும் சரி, எங்கள் உபவாசித்து ஜெபிக்கிற போராட்ட ஜெபமானாலும் சரி, நாங்கள் அந்தரங்கத்திலே அதை செய்யவும் அதன் மூலமாக ஒரு பெரிய வெளியரங்கமான பலனை நாங்கள் காண, நாங்கள் என்னென்ன காரியங்களுக்கு ஜெபித்தோமோ அவைகளில் ஒரு பெரிய பலன் கிடைக்கத்தக்கதாக கர்த்தர் நீர் கிருபை பாராட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தேவனாகிய கர்த்தாவே, ஆவி ஆத்துமா சரீரம் முழு மனதோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்க, ஜெபிக்க, துதிக்க, கட்டுகளை அறுக்க உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதோ உம்முடைய சமூகம் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்விலும் விடுதலையை கட்டளையிடுவீராக. என்னென்ன காரியங்களில் கட்டப்பட்டிருக்கிறார்களோ, எந்தெந்த காரியங்களில் இருளின் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, எந்தெந்த காரியங்கள் சஞ்சலம் தவிப்பை உண்டு பண்ணியிருக்கிறதோ அவை எல்லாவற்றிலும் ஒரு மாற்றத்தை தரும்படியாக வெளிச்சத்தை பிள்ளைகள் வாழ்விலே தந்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேனப்பா. சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராக ஆசீர்வதித்தருளும். பரிபூர்ண நன்மை அவருடைய வாழ்வில் என்றென்று நிலைத்திருக்கட்டும். இம்மையில் சுகித்திருக்கட்டும். மறுமையில் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் வல்லமுள்ள பிதாவே, ஆமென்.
சுந்தர பரமதேவ மைந்தனேசு கிறிஸ்துவுக்கு தோத்திரம் புகழ்ச்சி நித்திய கீர்த்தனமென்றும். சுந்தர பரமதேவ மைந்தனேசு கிறிஸ்துவுக்கு தோத்திரம் புகழ்ச்சி நித்திய கீர்த்தனமென்றும். அந்தரம் புவியும் தந்த சொந்த ஜீவனையும் மீந்த ஆற்றினார், நம்மை ஒன்றாய் கூட்டினார், அருள் மூடி சூட்டினார், கிருபையால் தேற்றினாரே துதி. சுந்தர பரமதேவ மைந்தனேசு கிறிஸ்துவுக்கு தோத்திரம் புகழ்ச்சி நித்திய கீர்த்தனமென்றும்.
பாதக பசாசால் வந்த தீதெனும் பாவத்தால் நொந்த பாவிகளான நம்மை உசாவி மீட்டாரே. வேத பிதாவுக்குகந்த ஜாதியாக கூட்ட வந்த மேசியாவை பற்றும் விசுவாச வீட்டாரே. கோதணுகா நீதி பரன் பாதமதின் ஆதரவில் கூடுங்கள், பாவத்துயர் போடுங்கள், ஜெயத்தை கொண்டாடுங்கள், துதி சொல்லி பாடுங்கள் பாடுங்கள் என்றும் சுந்தர பரமதேவ மைந்தனேசு கிறிஸ்துவுக்கு தோத்திரம் புகழ்ச்சி நித்திய கீர்த்தனம் என்றும். விண்ணிலுள்ள ஜோதிகளும் எண்ணடங்கா சேனைகளும் விந்தையாய் கிறிஸ்துவை பணிந்து போற்றவே. மண்ணிலுள்ள ஜாதிகளும் நண்ணும் பல பொருள்களும் வல்ல பரன் என துதி சொல்லி ஏத்தவே. அண்ணலாம் பிதாவுக்கோரே புண்ணிய குமாரனை கொண்டாடிட, அவர் பதம் தேடிட, வெகு திரள் கூடிட, துதி புகழ் பாடிட பாடிட என்றும் சுந்தர பரமதேவ மைந்தனேசு கிறிஸ்துவுக்கு தோத்திரம் புகழ்ச்சி நித்திய கீர்த்தனம் என்றும். சத்தியத்தரசர்களும் வித்தக பெரியார்களும் சங்கத்தோர்களும் கிருபை தங்கி வாழவே. எத்திசை மனிதர்களும் பக்தர் விசுவாசிகளும் ஏகமே சமாதானமாக வாழவே. உத்தம போதகர்களும் சக்தி தீரச் சபைகளும் உயர்ந்து வாழத்தீயோன் பயந்து தாழமிக நயந்து கிறிஸ்துவுக்கு ஜெயந்தான் நயந்தான் என்றும் சுந்தர பரமதேவ மைந்தனேசு கிறிஸ்துவுக்கு தோத்திரம் புகழ்ச்சி நித்திய கீர்த்தனம் என்றும்.
நானே நல்ல மேய்ப்பன், நானே நல்ல மேய்ப்பன், இந்த உலகை ஆளும் மேய்ப்பன், இந்த உலகை ஆளும் மேய்ப்பன். மந்தை மேய்க்கும் மேய்ப்பனாய், விந்தையான மைந்தனாய், மந்தை மேய்க்கும் மேய்ப்பனாய், விந்தையான மைந்தனாய், நிந்தை நீக்கும் நேசனாய், நிந்தை நீக்கும் நேசனாய் வந்தேன் சொந்தமாய். நானே நல்ல மேய்ப்பன், நானே நல்ல மேய்ப்பன்.